மூணாவது காதல் மொழி என்ன? நாங்க பரிமாறிக்கொள்ற சின்ன சின்ன கிஃப்ட், பரிசு பொருட்கள். இஸ்லாம் கூட அதை அதாவது மோட்டிவேட் பண்ணிருக்கு. நீங்க உங்களுக்கு இடையில பரிசுகளை பரிமாறிக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு இடையில அன்பை அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. பரிசு என்றது ஒரு கணவர் மனைவி, ஒரு கணவன் மனைவிக்கு கொடுக்குற நிறைய பரிசுகள் இருக்கு. சிலர் சின்ன சின்ன பொருட்களா இருக்கலாம், பாராட்டா இருக்கலாம், ஒரு ஹக்கிங்கா இருக்கலாம், ரைட்? புள்ளாளுக்கு முன்னுக்கு ஒரு உமாவை பாராட்டுறதா இருக்கலாம், அது கூட ஒரு பெரிய கிஃப்ட் தான். ஒரு உமா ஒரு சின்ன தட்டி கொடுப்பா இருக்கலாம். ஒரு வைஃப் ஒரு ஹஸ்பண்டுக்கு கொடுக்கிற பெரிய கிஃப்ட் என்ன? கணவனுக்காக அவர் செய்யற நிறைய தியாகம் இருக்கு, சில நிறைய விஷயங்கள். கணவனுக்காக சமைக்கிறது, கணவனுக்காக கிளீனா கிளீன்லினஸா இருக்கிறது, ரைட்? கணவனுக்காக தன்னை சுத்தப்படுத்திக் கொள்றது, கணவனுக்காக வாசனை பூசிக்கொண்டிருக்கிறது, கணவனுக்காக வார நேரம் புன் புன் முறுவலோட புன் சிரிப்போட வரவேற்கிறது. சில நேரம் அவருக்கு சில கிஃப்ட் பிடிக்கும், சில சாப்பாடு பிடிக்கும், அதை வெரைட்டியா செஞ்சு கொடுக்கிறது. கணவனுக்கு மேக்சிமம் ரெண்டு மூணு கிஃப்ட் தான் இருக்குது. ஒன்று பர்ஃபியூம், இல்லாட்டி வாட்ச், இல்லாட்டி ஒரு டிஷர்ட் ஒன்று, இல்லாட்டி ரைட், இதுதான் அவனுக்கு மேக்சிமம் இருக்கிற கிஃப்ட். ஒரு மனைவிக்கு அப்படி இல்லை, ஏகப்பட்ட கிஃப்ட் இருக்குது. கொண்ட பெயின்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி செருப்பு போட கட்டையும் கிஃப்ட், அவ்வளோ கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம். ஸோ கணவன்மாருக்கு அன்பு அன்பு வந்து பெருக்கெடுக்கும். நீங்க பாருங்க பாருங்க ரசூலுல்லாஹ்வோட லைஃப்ல அவங்க சண்டைக்கு போயிட்டு தன்னை மனைவிமாருக்கு நிறைய சாமான் வாங்கி கொண்டு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து இஸ்லாத்துல கூட வரவேற்கப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம். பரிசல்கள் பரிமாறப்படணும். பர்த்டே வரணும்னு தேவை ஒன்றும் இல்லை, வெட்டிங் அனிவர்சரி வந்தா தான் வாங்கி கொடுக்கணும்னு தேவை ஒன்றும் இல்லை. ஒரு மனுஷன் வெளியில போயிட்டு வர நேரம் நான் உங்களை நினைச்சு உங்களுக்காக வாங்கி கொண்டு வந்தேன் என்று கொடுக்கறதான் கிஃப்ட். மூணாவது காதல் மொழி பரிசில்கள் பரிமாறுதல்.